ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்று முதல் ஒரு சில முக்கியமான மாற்றங்கள், திட்டங்கள், விதிகள்லாம் மாறப்போகுது. அதெல்லாம் என்னென்னு இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Bank, K Y C, SIM card, U P I, Aadhaar, mutual fund இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் பண்ணியே ஆகணும். ஜனவரி ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்கள்லாம் கொண்டு வர போகிறாங்க. நீங்கள் பேங்க்கில் ஏதாவது லாக்கர் வச்சுருந்தீங்கன்னா, இப்போ புதுசாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அக்ரிமெண்ட்டை வந்து மாற்றி அமைத்திருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட்டுக்கு வந்து நீங்கள் சைன் பண்ணி ஒப்புதல் தெரிவிக்கணும். இதுக்கான கடைசி நாள் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த புதிய ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திடணும். சப்போஸ் நீங்கள் சைனிங் பண்ண மறந்துட்டீங்கன்னா, கண்டிப்பாக இனிமேல் வந்து உங்கள் பேங்க் லாக்கர் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா, கண்டிப்பாக அந்த டிமேட் அக்கௌண்ட்டில் நாமினி வந்து ஆட் பண்ணி ஆகணும். நாமினி ஆட் பண்ணால் மட்டும்தான் அந்த அக்கௌண்ட்டை வந்து நீ கண்டினியூ பண்ண முடியும். இல்லைன்னா அந்த அக்கௌண்ட் வந்து ரத்து ஆகிரும். நாமினி ஆட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ட்ரேடிங்லாம் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் பண்ண முடியும். இல்லைன்னா பண்ண முடியாது, பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் யூபிஐ யூஸ் பண்ணுறீங்கன்னா, யூபிஐ ஐடி யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும். National Payment Corporation of India என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Google Pay, Paytm, PhonePe, Amazon Pay இது மாதிரி செயலியில் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஏதாச்சும் யூபிஐ ஐடி வந்து ஆக்டிவாக இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த யூபிஐ ஐடி பார்த்தீங்கன்னா முடக்கப்படும் சொல்கிறாங்க. அதனால யூபிஐ ஐடியை வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருங்க, டிரான்சாக்ஷன் வந்து கரெக்டாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆதார் கார்டில் ஏதாச்சும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணோம்னா, அதாவது நேமு, டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ்ன்ட்டு ஏதாவது நீங்கள் சேஞ்சஸ் பண்ணோம்னா அதை நீங்கள் இலவசமாக பண்ணிக்கலாம். அதற்கான கால அவகாசம் இதுக்கு முன்னாடி டிசம்பர் பதினாலாக இருந்துச்சு. இப்போ வந்து அடுத்த ஆண்டு மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் அவகாசம் நீடித்திருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் இலவசமாக நீங்கள் ஏதாச்சும் ஆதாரில் அப்டேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டென் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆதார் அப்டேட் பண்ணி ஆகணும். அப்போ தான் உங்கள் ஆதார் கார்டு வந்து ஆக்டிவாக இருக்கும். இல்லைன்னா அந்த ஆதார் கார்டு வந்து ஆக்டிவாக இருக்காது, பேங்க் டிரான்சாக்ஷனில் பாதிப்பு உண்டாகும். அதனால் யாராச்சும் வந்து ஆதார் பத்து வருஷமாக நீங்கள் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய தற்போதைய முகவரியை கொடுத்து அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்கள் சிம் கார்டு வாங்குறீங்கன்னா பேப்பர் கேஒய்சி தேவையில்லைங்க, பேப்பர்லெஸ் கேஒய்சி இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி சிம் கார்டை வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து கேஒய்சி, அப்ளிகேஷன் ஃபார்ம், ஃபோட்டோன்னு கேட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் சிம் கார்டை யாரெல்லாம் வாங்குறீங்களோ டிஜிட்டல் முறையில் உங்கள் கேஒய்சி சரிபார்க்கப்படும் சொல்கிறாங்க. அதனால் நம்ம இந்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பேப்பர் கேஒய்சி எல்லாமே தடை போட்டிருக்காங்க. டிஜிட்டல் முறையில் கேஒய்சி சரிபார்த்து சிம் கார்டு வழங்கப்படும் சொல்கிறாங்க. இது வந்து ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது. இப்போ முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு தடை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஐடிஆர், அதாவது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் யாரெல்லாம் தாக்கல் செய்யலையோ கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டுக்கு பார்த்தீங்கன்னா அபராதத்துடன் ஐடிஆர் தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதி வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொல்கிறாங்க. வருமான வரி சட்டத்தின் இரநூத்தி முப்பத்தி நாலு எஃப்இன் கீழ் வந்து உரிய தேதிக்கு முன்னாடி ரிட்டர்ன் தாக்கல் செய்யாத நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. தாமதமாக யார் யாரெல்லாம் ஐடிஆர் தாக்கல் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் சொல்கிறாங்க. ஆனால் மொத்த வருமானம் வந்து அஞ்சு லட்ச ரூபாய் குறைவாக இருந்துச்சுன்னா ஆயிரம் ரூபாய் அபராதம் மட்டுமே செலுத்த வேண்டும். ஆனால் வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு அவர்களும் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும்ட்டு கூறியிருக்காங்க. அதுக்கப்புறம் கனடா வரக்கூடிய சர்வதேச மாணவர்களுக்கான விசால ஒரு சில மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. இதனால ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் செலவுகள் இரட்டிப்பாகும் சொல்கிறாங்க. இந்த நடவடிக்கை பார்த்தீங்கன்னா இந்தியா உட்பட வெளிநாட்டு மாணவர்களுடைய வருகையை பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக நடைமுறையில் இருக்க பத்தாயிரம் டாலர் தேவைக்கு பதிலாக பயண மற்றும் கல்வி கட்டணத்தாக கூட அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தஞ்சு டாலர்களுக்கான அணுகலை வருங்கால மாணவர்கள்லாம் கட்ட வேண்டும்ட்டு சொல்கிறாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, உங்களுடைய காஸ்ட் ஆஃப் லிவிங் கனடாவில் இனிமேல் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் புதுச்சேரியில் ஜனவரி ஒன்று முதல் எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லையும் எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் பயோமெட்ரிக் வருகை பதிவு கட்டாயப்படுத்த அம்மாநில அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க, உத்தரவு போட்டிருக்காங்க. புதுச்சேரி அரசு நிர்வாகத்தில் வந்து ஐம்பத்தி நாலு துறைகளில் வந்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களாக பணிபுரிகிறாங்க. இவர்கள்லாம் காலை எட்டு நாற்பத்தஞ்சு மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை பணிபுரியணும். இதில் மதியம் வந்து ஒரு மணி முதல் ரெண்டு மணி வரை உணவு இடைவெளியாக வந்து நேரம் ஒதுக்குறாங்க. ஆனால் பல துறைகளில் சரியான நேரத்துக்கு ஊழியர்கள் பணியில் இருக்கிறதில்லைன்ற புகார்கள் இருந்திருக்கு. இதனால இந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கண்டிப்பாக பயோமெட்ரிக் மூலமாக வருகை பதிவு செய்ய கட்டாயப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஜனவரி ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸுக்கெல்லாம் புதிய மொபைல் அப்ளிகேஷன் வந்து பயன்பாட்டுக்கு வர இருக்கு. அந்த மொபைல் அப்ளிகேஷன் நேம் என்னன்னா களஞ்சியம் சொல்கிறாங்க. இந்த மொபைல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி உங்கள் லீவில் இருந்து பே ஸ்லிப், சேலரி, அப்புறம் பென்ஷன் விஷயமா, பிஎஃப், இது மாதிரி நிறைய விஷயம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அப்டேட் பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இப்போ வரைக்கும் வந்து if HRMS மூலமாக தான் வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சாஃப்ட்வேரில் நிறைய வந்து சர்வர் பிரச்சனை இருக்கிறதுனால, நிறைய குளறுபடி இருக்கிறதுனால இப்போ தமிழக அரசு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் அப்ளிகேஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. களஞ்சியம் என்ற மொபைல் அப்ளிகேஷன் வந்து ஜனவரி ஒன்று முதல் பயன்பாட்டுக்கு வர இருக்கு. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இந்த மொபைல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி உங்கள் லீவு, சரண்டர் விடுப்பு, அதுக்கப்புறம் பே ஸ்லிப் டவுன்லோடு, அப்புறம் P F, transfer order, transfer joining entry, அப்புறம் இஎஸ்ஆர், ஓய்வூதியத்திற்கு முந்தைய பரிந்துரையாகட்டும், இ செல்லான், இது மாதிரி பல பணப்பலன் நிலவரம் ஆகட்டும், மருத்துவ காப்பீடு விவரங்கள் ஆகட்டும், இது மாதிரி எல்லா விவரங்களும் இந்த மொபைல் அப்ளிகேஷனில் இடம்பெற்றிருக்கு. இந்த மொபைல் அப்ளிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பென்ஷனுக்கும் கொடுத்துருவாங்க.
ஸோ இதில் வந்து பணி சார்ந்த செயல்பாடுகள்லாம் நீங்களே வந்து மேற்கொள்ளும் வகையில் வடிவமைத்திருக்காங்க. அதற்கான அனுமதி எல்லாமே அதிகாரிகள்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா, அதை வந்து அதிகாரிகள்லாம் சரி பார்த்து அப்ரூவ் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இந்த மொபைல் அப்ளிகேஷன் வந்து வடிவமைத்திருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, இன்னும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் இல்லைங்க. கூடிய சீக்கிரம் நடைமுறைக்கு வரும்னு சொல்கிறாங்க. ஜனவரி ஒன்று முதல் எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் இந்த மொபைல் அப்ளிகேஷன் வந்து பயன்படுத்துகிற வகையில் கூகுள் ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் அரசு ஊழியர்களாகட்டும், டீச்சர்ஸ் ஆகட்டும் பயன்பெறுவாங்க சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்குது. அது எம்இ சாஃப்ட்வேர்லேயே ஆகட்டும், ஐஎஃப் ஹெச்ஆர்எம்எஸ் சாஃப்ட்வேர்லேயே ஆகட்டும் நிறைய பிரச்சனைகள் இருக்கா. இந்த மொபைல் அப்ளிகேஷன் பயன்பாட்டுக்கு வரப்போ ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரி செய்து இது நல்லா ஒர்க் பண்ணுன்ட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆகட்டும், டீச்சர்ஸ் ஆகட்டும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.